கம்முன்னு உக்கார். ஓ
உக்காரு உக்காரு.
ம் welcome வாங்க, welcome to ஹா.
கா
காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா ராக்கி முத்தண்ணா? எங்கேயும் மோட்டர் ரொம்பி போகுது. புது பிள்ளைங்க இன்னும் யாருமே வாடகை வரலையாட்டு.
மூணாவது அடுக்கு வரைக்கும் யாரு ரேட் எவ்வளோ சொன்னான்னு
வாடகையா லீஸ்க்கான்னு தெரியல.
இந்த
பக்கத்தில் இருக்கிறாங்க பாலா, உங்களுக்கு தெரியாது.
சரி, கேஸ் ஸ்டவ் கொடுக்க மாட்டாங்க.
ம் கேட்டிருப்பாங்க, சும்மா கேட்டுப்பாரு. ஏய் கம்முனு.
நான் காலா ஊருக்கு போனாலும் இன்னும் வரல. இன்னைக்கு வந்து போனால் தெரியல.
இன்றைக்கும் வரல. மெசேஜ் பார்த்தேன் வாட்ஸ்அப் குரூப்பில். இன்றைக்கும் வர முடியல, நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஏன்னா மெசேஜ் வரல. எப்போ வீடியோ கால் பண்ணிருக்காங்க தெரியாது. நம்பர் ஆல்ரெடி பேசுகிறேன்.
அட்டன் பண்ணாங்க.
அவன் உங்க அங்க வந்துட்டான் காக்கா. காக்கா காக்கா, பாய் காக்கா, பாய் காக்கா, பாய்
நான் வரமாட்டாங்க. யாரும் இல்லையா?
காக்கா, பாய். அப்ப அவங்க வந்து காக்கா கூப்பிடு.
என்னை பார்த்துட்டு போயிட்டாலும் வரமாட்டாங்க. தைரியமாக இருக்கு. நான் வைக்கிறேன்.
ம் மூடி நீர்.
மலை போய்
ஐயோ லைவ் வேற ஆன்ல.
என்னை பார்த்தா தான் அவருக்கு ஆர்த்து.
அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு
நீ
ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போவோம் அமைதியா.
போகிற போக்கில் எதில் ஒன்று
ம் யாருமே இல்லை, ஜீரோவில் காமிக்குது. நாலு பேர் இருக்காங்க. ஆட்டாத, அதை பிடிச்சி எதுக்கு அப்படி ஆட்டிட்டு இருக்க? உட்காரே.
அவன் வந்து என்ன சொல்கிறாங்க? உட்காருங்க.
அது அப்ப அத்து கீழே விழ போகுது, அது மட்டும் தெரியும்.
சரி.
மெசேஜ் வரலையா இல்லை எனக்கு ஷோ வரலையா? ஹாய் சொல்லுங்க, லைவ் பார்த்துட்டு இருக்கோங்க.
ஏய்.
கை வைக்காம.
கம்முனு இரு. அத்தை இப்போ வந்து திட்டிட்டு போனாங்கல்ல.
அருள்தாஸ் அண்ணா வாங்க, welcome.
சரி, நட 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 நட, உள்ள போலாம் நட.
ஹாய் வணக்கம். என் அன்பு சகோதரி, முதல் முறையாக உங்களுடன் வந்து இருக்கிறேன்.
செருப்பு போட்டுக்கோடப்பா, செருப்பு போட்டுக்கோ.
நிறைய டைம் வந்திருக்கீங்களே அண்ணா.
மாற்றி போட்டிருக்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
அந்த காலில் இந்த காலில் மாற்றி போட்டு.
சிங்கர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பிரதர் எப்படி இருக்காங்க? பிள்ளைகள் எல்லாரும் நலம் அண்ணா. இங்க பாரு, ஹாய் சொல்லு. இங்க பாருப்பா, குவாலிட்டி நல்லா இருக்கு இந்த சைடு. ஐயோ, உன் ஃபேஸ் சூப்பரா இருக்குது. மூஞ்சி கூட கழுவுல, தூங்கி எழுந்து மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு பாரேன். ஆ.
நட நட நட.